ஆகவே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய கும்பராசினியர்களே, தவறான முடிவை மட்டும் எடுத்து விடாதீர்கள். ரகசியம் பரம ரகசியம். சார், ஒரு கட்டத்தில் மனசு வலிக்கும் பாருங்க. அந்த மனசு தனக்கு தோள் சாயக்கூடிய நபர் யாருமே இல்லை, நம்ம புரிஞ்சுக்கக்கூடிய நபர் யாருமே இல்லை, நம்மளுடைய கஷ்டத்தை சொல்லினாலும் அதை கேட்கறதுக்கு யாருமே இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு தன்னுடைய ஒவ்வொரு நிமிஷத்தையும் தன்னுடைய குடும்பத்திற்காகவும் தன்னுடைய ஒவ்வொரு நிமிஷத்தையும் தன்னுடைய சுற்றம் உள்ளவங்களுக்காக மட்டும் செலவழிச்சிட்டு தனி மரமாக நிற்கக்கூடிய கும்பராசினியர்களே, ஏன் தனி மரம்னு சொல்கிறேன் தெரியுமா? நீங்கள் ரொம்ப ஓப்பனாக, இயல்பாக, அன்பாக வெளிப்படுத்தினாலும் அந்த அன்பில் நிறைய ஏமாற்றங்கள் சந்திச்சிருப்பீங்க. அதுவும் நீங்கள் ரொம்ப ஒரிஜினலாக ஒரு அன்பை வச்சு அந்த அன்பு உங்களை திருப்பி காயப்படுத்தியிருக்கும். அந்த எதிர்பார்ப்பு அத்தனையும் உடைச்சிருக்கும். உங்களுக்கு ஒரு பிரச்சனையான தருணத்தில், ஒரு முக்கியமான தருணத்தில் ஒருத்தங்களை ரொம்ப நம்பி இறங்கி போகும்போது அந்த நம்பிக்கையை அவங்க ரொம்ப காயப்படுத்தியிருப்பாங்க. அவங்க ரொம்ப காயப்படுத்தியிருப்பாங்க அப்படிங்கிறத தாண்டி அதை ரொம்ப உடைச்சிருப்பாங்க. நீங்கள் ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் இருக்கேன், எனக்கு இதுதான் பிரச்சனைன்னு சொல்லி நம்பிக்கையோட ஒருத்தரோட பயணிக்கும் போது அவரே அந்த நம்பிக்கையை உடைச்சி, அவரே உங்களை காயப்படுத்தி, அவரே உங்களை கஷ்டப்படுத்துறாரு அப்படின்னா அதை விட வேறு மோசமான விஷயம் இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது. உங்களை நம்பினவர் ஏமாத்தினாரு அப்படிங்கிறத தாண்டி இவ்வளவு பிரச்சனைக்கும் காரணமான நபர், இவ்வளவு பிரச்சனையில நீங்க தத்தளிச்சிட்டு இருக்கீங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு உங்களை அவர் தூக்கி எறிகிறாரு அப்படின்னா அது எவ்வளவு பெரிய வேதனை ஏற்படுத்தும். யார் மீதும் பற்று இல்லாமல் தனியாகவே வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த தனிமையும் உங்களுக்கு துரோகத்தை ஏற்படுத்தும். எப்படி தெரியுமா? நீங்கள் நம்பி ஒருத்தவங்களுடைய காசு பணம் அப்படிங்கிறத கொடுத்துட்றீங்க. அவங்க உங்களுக்கு இவ்வளோ பெரிய இக்கட்டான சூழ்நிலைங்கிறத தெரிஞ்சு அந்த பணத்தை திருப்பி கொடுக்காம உங்களை நயவஞ்சகமாக ஏமாற்றி கோர்ட்டு கேஸுன்னு அலைய விட்றாங்க பாருங்க. அதுவும் ஒரு பாவ செயல். இதெல்லாம் ஒரு சைடு இருந்தாலும் பரவாயில்லைங்க, நீங்கள் அன்புக்கு ஏங்குறீங்க. சரி, எனக்கு காசு தரேன், பணம் தரேன், சொத்து தரேன், நகை தரேன், எல்லாமே தரேன், என்னுடைய உழைப்பை கூட உனக்கு தருகிறேன். ஆனால் கண்டிப்பாக எனக்கு தேவை ஒன்றே ஒன்று மட்டும்தான், அன்பு. நான் ஃபீல் பண்ணும்போது, தூங்கும்போது, என்னுடைய மடி சாயும் போது நீ இருக்கணும். நான் ரொம்ப எதிர்பார்ப்பாக, ஆசையாக எதிர்பார்க்கக்கூடிய அந்த ரெண்டு செகண்ட் கூட என்னை பார்த்து ஒரு ஸ்மைல் பண்ணால் கூட போதுங்கிற அந்த ஏங்கி தவிக்கக்கூடிய அந்த நினப்பு இருக்குது பாருங்கள், அதுலேயும் ஏமாற்றம்.
அதே மாதிரி உன் கூட வாழறேன், உன்னோட நான் இருக்கேன்னு சொல்லிட்டு ஒன்றுங்களை நடுத்தருவில், அதாவது உங்களுடைய சுற்றம் எல்லாத்தையும் பிரித்து உங்களுடைய கனவை உடச்சி உங்களுக்கு நம்பிக்கை கொடுத்து அந்த நம்பிக்கையை நடு பக்கத்தில் போய் கிழிச்சி எறிகிறாங்க பாருங்க, அது ஒரு துரோகம். இதெல்லாம் தாண்டி என்ன தெரியுமா? திருமணம், காதல், இந்த ரெண்டும் உண்மை இல்லை, ரெண்டுமே போலி அப்படிங்கிறத உங்களுக்கு நெத்தி போட்டில் அரைஞ்சா மாதிரி புரிய வைக்கிறாங்க பாருங்க. அதுவும் இந்த காலகட்டத்தில் நடக்கும். ஸோ இப்படி ஒரு பல பிரச்சனைகளையும் பல அசிங்கங்களையும் தாண்டி வந்துட்டுருப்பீங்க. நீங்கள் சொல்லப்போனால் எதை தின்னா பித்தம் தெளியுங்கிற மாதிரி யாரை நம்பினா அவன் நம்மளுக்கு சொல்யூஷன் கிடைக்கும்னு சொல்லிட்டு நீங்கள் போகாத வழிகள் கிடையாது, தேடாத நபர்கள் கிடையாது, கொடுக்காத அன்புகள் கிடையாது. இது எல்லாமே செஞ்சு ஒரு கட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய விலையில்லாத பரிசு என்ன தெரியுமா? உங்களுக்கு அனுபவங்கிற ஒரு பரிசு தான் கிடைக்குது. இந்த அனுபவம் என்ன தெரியுமா திருப்பி செய்யும்? உங்களுடைய ஒவ்வொரு நிமிடத்தையும் உங்களுடைய ஒவ்வொரு நிமிடத்தையும் இந்த அனுபவம் உங்களுக்கு மோசமான ஒரு காலகட்டத்தை உருவாக்கும். அந்த மோசமான காலகட்டம் என்ன செய்யும்னா,
கூடிய உங்கள் வாழ்க்கையில் இந்த கும்பராசிக்காரங்களுக்கு ஏன் இவ்வளவு பிரச்சனை வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜென்மசனி. ஜென்மசனி தான் ரெண்டரை வருஷமாக இருக்கே, அந்த ரெண்டரை வருஷத்தில் கூட இந்த அளவுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் முடிய போகும்போது தான் இவ்வளோ தூரம் பிரச்சனை இருக்குது. இன்னும் ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா கோச்சாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கப்படி ஜென்மசனி முடிஞ்சிருச்சுன்னு சொல்லும்போது கூட ஏன் இவ்வளவு பிரச்சனை வருதுன்னு கேட்கும்போது, குரு பகவான் ஆறாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரணரோண ருத்ரஸ்தானத்தில் இருக்கிறார். இந்த ரணரோண ருத்ரஸ்தானத்தில் இருக்கும்போது மனசு ரொம்ப வலிக்கும் சார். தேவையில்லாத புது நபர்கள் எதிரிகளாகுவாங்க. நம்மளுக்கு நீண்ட காலமாக இருந்த உறவுகள் கூட பிரச்சனைகளை கொடுக்கும். இதெல்லாம் தாண்டி உடல் ரீதியான பிரச்சனைகள் அதிகமாக வந்து நமக்கு யார் ஹெல்ப் பண்ண போறாங்க, யாருடைய சப்போர்ட்ல நம்ம நிற்க போறோம், இவங்க தான் நமக்கு வாழ்க்கையான்னு யோசிக்கும் போது அவங்க நம்மளுக்கு உறுதுணையாக இல்லாம நம்ம கையை தூக்கி விடுற மாதிரியும் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ற மாதிரி இருந்துட்டு நம்மளை எட்டி உதைக்கிறாங்க மறைமுகமா அப்படின்னு தெரியும் போது, அவர்களுடைய சுயரூபம் தெரியும் போது ரொம்ப ரொம்ப வலிக்கும் சார். இந்த ரொம்ப வலிக்குங்கிறத விட கும்பராசினியர்கள் ரொம்ப வாழ்க்கையை உணர்வார்கள் என்று சொல்லலாம். இந்த உணர்ச்சியின் மிகுதியால் அவர்கள் செய்யக்கூடிய ஒரே விஷயம் என்ன தெரியுமா? நமக்கு வாழ்க்கை இப்படிதான் போயிடுமா, இனிமே ஒரு நிமிஷமான வாழ்க்கை நம்மளுக்கு சாதகமாக மாறுமா, இல்லை நம்மளை தேடி ஒரு உறவுகள் வருமா, அந்த உறவுகள் வந்தாலும் நிலைக்குமா, இல்லை அந்த உறவுகள் நமக்கு காயப்படுத்துமான்னு யோசிக்கும் போது நம்மளை வசிய வைக்கக்கூடிய ஒரு உறவு நம்ம கூட வந்து
நம்மளை புரிஞ்சுக்கிட்டு நம்ம கூட டிராவல் பண்ண போறாங்க அப்படிங்கிற அந்த ஒரு நிமிட சந்தோஷம் நம்ம காதுல விழுது பாருங்க, அது கூட சந்தோஷம்தான். அங்கே வந்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணலனாலும், நம்மளுக்கு சப்போர்ட்டாக இல்லைனாலும், நம்மளுக்கு பெரிய லெவலில் நன்மைகளை செய்யலைனாலும், அந்த ஒரு நிமிட சந்தோஷம் கொடுக்கக்கூடிய திருப்தியும் அந்த ஒரு நிமிஷம் கொடுக்கக்கூடிய அன்பும் நமக்கு மிகப்பெரிய ஏமாற்றத்தையும் தன்னம்பிக்கையும் உடைச்சிரும். முக்கியமாக ராசிக்காரங்களுக்கு என்னைக்கான பிரச்சனை சரியாயிடுங்கிறத தாண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுக்கு பிரச்சனை சரியாகிவிடும் என்பதுதான் உண்மை. இந்த வரக்கூடிய வசிய வைக்கக்கூடிய உறவு உங்களுக்கு புது தெம்பும் தன்னம்பிக்கையும் கொடுக்கும், எழுச்சியை கொடுக்கும், மன மகிழ்ச்சியை கொடுக்கும். உங்க வாழ்க்கையில ஒரு திருப்பு முனையாக இந்த வாழ்க்கை மாறப்போகிறது. உங்களுடைய தோள் அப்படிங்கிறதுக்கு ஒரு தெம்பு, உங்க தோள் வலது கையாக இருக்க போகிறார்கள் என்பதை தாண்டி உங்களுடைய விருப்பு வெறுப்புகள், வழக்குகள், உங்களுடைய நீண்ட நாள் மனசில் இருக்கக்கூடிய ஏக்கங்கள் அனைத்தும் முடிவுக்கு வரப்போகிறது. டோட்டலாக சொல்லணும்னா கும்பராசிக்கு இது ஒரு பாசிட்டிவான நேரம். இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை உங்கள் கும்பராசினியர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ண நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.